எல்லாருக்கும் வணக்கம். நம்ம எல்லாருக்குமே கேன்சரை பற்றி நல்லா தெரிஞ்சிருக்கும். கேன்சருக்கான ட்ரீட்மெண்ட்னா நீங்கள் என்னென்ன யோசிப்பீங்க? சர்ஜரி, ஹீமோதெரப்பி, ரேடியேஷன் மட்டும் தானே. ஆனால் இது எல்லாத்துக்குமே இப்போது ஆயுர்வேத முறைப்படி ஒரு சூப்பரான ட்ரீட்மெண்ட் வந்திருக்கு. மிகவும் பழமையான ரசாயன ஆயுர்வேத முறையின்படி நம்ம புனர்ஜன் ஆயுர்வேதா இப்போ ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்காங்க. டாக்டர் பொம்மு வெங்கடேஸ்வரா ரெட்டி அவர்கள் தான் இந்த ட்ரீட்மெண்ட்டை 15 வருஷமாக சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்திட்டு வராரு. இந்த ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்கன்னா தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா, கொல்கட்டால தான் இருக்குது. ஆனால் உங்களுக்கு முக்கியமான விஷயம் தெரியுமா? இந்த ஹாஸ்பிட்டல் இப்போ சென்னையிலும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ட்ரீட்மெண்ட்டோட முக்கியமான பெனிஃபிட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நோயோட மூல காரணத்தை கண்டுபிடிச்சி முற்றிலும் அழிக்கிறாங்க. பிராண சக்தியை இன்க்ரீஸ் பண்ணி நம்ம ஹியூமினிட்டி பவரையும் நல்லா பூஸ்ட் பண்ணுறாங்க. பெட் ரிட்டன் பேஷண்ட் கூட சர்வே பண்ணியிருக்காங்க. குறிப்பாக இந்த ட்ரீட்மெண்ட்டில் சுத்தமாக பெயினே இருக்காது. இன்னொன்று ஒன்று பார்த்தீங்கன்னா செலவும் ரொம்ப கம்மி. மற்ற ட்ரீட்மெண்ட்டோட இந்த ரசாயன ஆயுர்வேதம் ட்ரீட்மெண்ட்டும் கலந்துச்சுன்னா பேஷண்ட்டுக்கு நல்ல ரிசல்ட் இருக்குன்னு பல டாக்டர்ஸ் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி யாராவது கேன்சர் பேஷண்ட் உங்கள் வீட்டில் இல்லாட்டி உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தாங்கன்னா இந்த ஹாஸ்பிட்டலை கண்டிப்பாக ரெஃபர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஹாஸ்பிட்டலோட லொக்கேஷன், ஃபோன் நம்பர், மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், பாருங்கள். மேலும் பல இன்ஃபர்மேஷனுக்கு punarjanayurvedatamil என்ற யூடியூப் சேனலை பாருங்கள்.